تعلقا وتلاه في جنح الدجى متدبرا والدمع من
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அந்த இரண்டு மனிதர்கள் ஒருவர் ஒருவரை விட அல்லாஹ் அருட்கொடையில் அதிகமாக கொடுக்கப்பட்டவர் கொடுக்கப்படாதவரை பார்த்து தாழ்வான பார்வையில், உன்னை விட உயர்ந்தவன் நான், நான் இருக்கின்ற இந்த தோட்டம் அழியாது நிரந்தரமாக இருக்கும், இந்த நிஅமத்தை விட சிறந்த நிஅமத்தை எனக்கு அல்லாஹ் மறுமையிலும் கொடுப்பான், மறுமை ஏற்பட்டால் என்று பெருமை கொண்டிருந்தான். அந்த தோழன் ஒரு முறை மறுபடியும் அவனை சந்தித்து சொன்னான். கால லஹு சாஹிபுஹு வஹுவ யுஹாவிருஹு அகஃபர்த பில்லதி ஹலகக மின் துராப் ثم من نطفة ثم سواك رجلا அகஃபர்த பில்லதி ஹலகக மின் துராப். என் சகோதரனே, என் தோழனே, அல்லாஹ் உனக்கு கொடுத்த இவ்வளவு பெரிய அருட்கொடை, அல்லாஹ் உனக்கு கொடுத்த இவ்வளவு பெரிய செல்வம், இந்த செல்வத்தை வைத்துக்கொண்டு அல்லாஹ்விற்கு நன்றி இல்லாமல் நடக்கிறாயா? அல்லாஹுவையை மறுக்கிறாயா? அகஃபர்த பில்லதி ஹலகக மின் துராப், அவன்தான் உன்னை மண்ணிலிருந்து படைத்தான். சும்ம மின் நுத்ஃபா, பிறகு விந்து துளியால் அல்லாஹ் உம்மை படைத்தான். சும்ம சவ்வாக ரஜுலா, அவன்தான் பார்வையை, அவன்தான் கரங்களை, அவன்தான் காலை, அவன்தான் இந்த செல்வத்தை சம்பாதிக்கக்கூடிய சக்தியை கொடுத்தான். அவன்தான் உன்னை முழுமையான மனிதனாக மாற்றினான். அப்படிப்பட்ட இறைவனுக்கு நீ மாறு செய்கிறாயா? ஏன் இப்படி பேசுகிறாய்? ஏன் இப்படி சொல்கிறாய்? ஆனால் நானோ லகின்ன ஹுவல்லாஹு ரப்பி வலா உஷ்ரிகு பிரப்பி அஹதா, லகின்ன ஹுவல்லாஹு ரப்பி, ஆனால் நான் அப்படி அல்ல, என் ரப்புக்கு நான் மாறு செய்ய மாட்டேன். ஹுவல்லாஹு ரப்பி, அவன்தான் என்னை படைத்து பரிபாலிக்கக்கூடிய இறைவன். வலா உஷ்ரிகு பிரப்பி அஹதா, அல்லாவிற்கு ஒரு காலும் நான் இணை வைக்க மாட்டேன். அந்த தோழன் அந்த தோழனுக்கு அறிவுரை செய்தான். வலௌலா இது தஹல்த ஜன்னதக குல்த மா ஷா அல்லாஹ் லா குவத இல்லா பில்லாஹ். தோழனே, அல்லாஹ் உனக்கு இவ்வளவு அருட்கொடையை கொடுத்திருந்தான். ஆனால் நீ அந்த தோட்டத்தில் அல்ல உனக்கு கொடுத்த அருட்கொடையில் நுழைந்த பொழுது நீ ஏன் இப்படி சொல்லவில்லை? ஏன் இப்படி சொல்லவில்லை? உன்னை படைத்த இறைவனை மறந்து விட்டாயே. மாஷா அல்லாஹ் லா குவத இல்லா பில்லாஹ், இது நான் சம்பாதித்தது கிடையாது, இது அல்லாஹுடைய நாட்டத்தால் எனக்கு கிடைத்தது. அல்லாஹுடைய ஆற்றல் இல்லை என்றால் இதை நான் பெற்றிருக்க முடியாது என்றல்லவா நீ சொல்லி இருக்க வேண்டும். இன் தரணி அன அக் அகல்ல மின்க மாலவ வ வலதா, உன்னை விட குறைவாக செல்வத்திலும் உன்னை விட குறைவாக குழந்தை வளங்களிலும் நான் இருந்தாலும், ஃபஅஸா ரப்பி ஐ யுஅ்தியனி கைரம் மின் ஜன்னதிக், உன்னை விட அல்லாஹ் உனக்கு கொடுத்த இந்த இரண்டு தோட்டங்களை விட சிறந்த தோட்டங்களை அல்லாஹ் எனக்கு கொடுக்க மாட்டான் என்றும், வயுர்சில அலைஹா ஹுஸ்பானம் மினஸ் ஸமா, வானத்திலிருந்து அல்லாஹ் தண்டனையை இறக்கி ஃபதுஸ்பிஹ சஈதன் ஸலகா, இந்த தோட்டங்களை அடியோடு அழித்து விட மாட்டான் என்றும் நீ எண்ணிக்கொண்டிருக்கிறாயா? என்னை தாழ்வாக பார்க்கிறாயே, உன்னை விட அல்லாஹ் எனக்கு இந்த தோட்டங்களை கொடுக்க மாட்டானா? இந்த தோட்டங்களை அல்லாஹ் நாடினால் இந்த நிஅமத்தை அழித்து விட மாட்டானா? ஏன் அந்த ரப்புக்கு மாறு செய்கிறாய்? ஏன் அந்த ரப்புக்கு நன்றி இல்லாமல் நடந்து கொள்கிறாய்? நானும் நீயும் மண்ணிலிருந்து படைக்கப்பட்டவன் தானே, ஏன் என்னை நிஅமத் இல்லாத காரணத்தால் தாழ்வாக பார்க்கிறாய்? அவ் யுஸ்பிஹ மாஉஹா கௌரா, அல்லது தண்ணீரை அனைத்தையும் அல்லாஹ் பூமியிலே உறிந்து கொண்டு அதை தேடுவதற்கு எந்த ஒரு வழி இல்லாமல் உன்னை ஆக்கிவிட்டால் எப்படி விவசாயம் செய்வாய்? எப்படி இந்த தோட்டங்களை வைத்து வாழ்வாய் என்று அந்த சகோதரன் ஆத்திரப்பட்டு கேட்கிறான். அந்த சகோதரன் அல்லாவிற்கு மாறு செய்கிறானே என்ற ஒரு கோபத்தில் அவரை பார்த்து அல்லாஹுடைய நிஅமத்திற்கு நன்றி செலுத்துமாறு அவருக்கு கட்டளையிடுகிறார். ஆனால் அந்த தோழரோ அதை ஏற்றுக்கொள்ளாமல் புறக்கணித்து விடுகிறார். என்ன ஆனது தெரியுமா? அவ்வளவு அருட்கொடை கொடுக்கப்பட்டவன், நிலையாக இந்த அருட்கொடை இருக்கும் என்று கணக்கு கணக்கு கணக்கிட்டுக் கொண்டிருந்தவன், இதைவிட சிறந்த வாழ்க்கையும் அல்லாஹ் எனக்கு கொடுப்பான் என்று எண்ணிக்கொண்டிருந்தவன் தன் சகோதரனை தாழ்வாக பார்த்ததால், தனக்கு கொடுத்த அருட்கொடைக்கு நன்றி செலுத்தாமல் வாழ்ந்ததால், தனக்கு கொடுத்த அருட்கொடையை அல்லாவிற்கு நன்றி செலுத்தாமல் பிறருக்கும் அந்த அருட்கொடை கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யாமல் தன்னை பெருமையாக அவன் நினைத்ததால், அல்லாஹ் அக்பர், அவனுடைய தோட்டங்கள் அனைத்தையும் அல்லாஹ் அழித்து விட்டான். லா இலாஹ இல்லல்லாஹ். அல்லாஹ் அதற்கு சக்தி உள்ளவன். அல்லாஹ் அந்த தோட்டங்கள் அவனுக்கு கொடுத்த செல்வங்கள் அனைத்தையும் அழித்து விட்டான். அந்த மனிதனோ அந்த தோட்டத்தில் மறுபடியும் நுழைந்து பார்த்தான், எல்லாம் அழிந்திருந்தது. அந்த சகோதரன் கூறியது போல, அந்த தோழன் கூறியது போல, அல்லாஹ் இதை அழிக்க மாட்டானா, ஏன் அச்சமற்றிருக்கிறாய்? அழித்து விட்டான் அல்லாஹ், எல்லாம் அழிந்திருந்தது. கைகளை பிணைந்து சொன்னான், அல்லாவிற்கு நன்றி உள்ளவனாக நான் இருந்திருக்க வேண்டுமே, அல்லாவிற்கு இணை வைக்காமல் நான் இருந்திருக்க வேண்டுமே என்று. லா இலாஹ இல்லல்லாஹ். அல்லாஹ் கேட்கிறான் அடுத்த வசனங்களில், இவனுக்கு உதவி செய்பவன் யார்? தோட்டங்கள் இல்லாமல் அல்லாஹ் கொடுத்த அருட்கொடைக்கு நன்றி செலுத்தாமல் அருட்கொடைகள் எல்லாம் நீக்கப்பட்டதற்கு பிறகு அல்லாவிற்கு நன்றி செலுத்தி நன்றி செலுத்தியிருக்க வேண்டுமே என்று எண்ணுகின்ற இந்த மனிதனுக்கு உதவி செய்பவன் யார்? அல்லாஹ்வை தவிர யார் இவனுக்கு உதவி செய்ய முடியும்? அல்லாஹ்தான் எல்லோர்களுக்கும் அருட்கொடைகளையும் உதவிகளையும் செய்யக்கூடியவன், சிறந்த கூலிகளையும் கொடுக்கக்கூடியவன், சிறந்த முடிவுகளையும் ஏற்படுத்தக்கூடியவன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த நிகழ்வை சூரத்துல் கஹ்ஃபிலே அல்லாஹ் கூறி முடிக்கிறான். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த இரண்டு மனிதர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய படிப்பினை இருக்கிறது. ஒருவர் அருட்கொடை குறைவாக கொடுக்கப்பட்டாலும் அல்லாவிற்கு அந்த அருட்கொடையில் நன்றியோடு வாழ்கிறார்.
அல்லாவிற்கு பிறரையும் நன்றி செலுத்தும்படி அறிவுரை செய்கிறார். ஒருவரோ அருட்கொடை கொடுக்கப்பட்டும் இது என்னால் வந்தது, உன்னை விட செல்வத்தில் நான் தான் அதிகமானவன், எனக்கு கொடுத்த இந்த அருட்கொடை எடுக்கப்படாது என்று அல்லாஹுடைய நாட்டத்தில் அல்லாஹுடைய திட்டத்தில் அச்சமற்றிருந்தான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவன் அச்சமற்று இருந்த காரணத்தாலும் தனக்கு அல்லாஹ் கொடுத்ததில் தான் என்ற பெருமையை இவன் அல்லாஹுடைய அருட்கொடையில் ஏற்படுத்தியதாலும் பிறரை விமர்சித்ததாலும் தாழ்வாக பார்த்ததாலும் அவனுடைய அருட்கொடை முழுவதையும் அல்லாஹ் அழித்து விடுகிறான். இன்னொருவருக்கு அல்லாஹ் அருட்கொடைகளை அதிகப்படுத்துகிறான். எம்மிலே பலர் இப்படிப்பட்ட வாழ்க்கையைத்தான் இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்த அருட்கொடைகள் என்னால் ஏற்பட்டது, என்னுடைய முயற்சியால் வந்தது, என்னால் சம்பாதித்தது, நான் உருவாக்கியது, என்னை விட யாரும் இந்த உலகத்திலே மிஞ்சியவன் அல்ல, நான் உலகத்திலே பணக்காரன், நான் உலகத்திலே வசதி படைத்தவன், நான் உலகத்திலே அதிக அதிக அருட்கொடைகளுக்கு சொந்தக்காரன், என்னை இப்படித்தான் என்னுடைய மரணம் வரை அல்லாஹ் வாழ வைப்பான் என்ற கற்பனையில் அவர்கள் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தாமல் இருக்கிறார்கள். அவர்கள் விழிப்படைந்து கொள்ளட்டும், அல்லாஹ் கொடுத்த அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்தட்டும், அல்லாஹு அல்லாஹ் கொடுத்த அருட்கொடையில் அருட்கொடையில் பணிவை வெளிப்படுத்தட்டும், பிறர்களுக்கும் கொடுத்து உதவட்டும். அல்லாஹ் அவர்களுடைய அருட்கொடைகளை மேலும் அதிகப்படுத்துவான். அல்லாஹ் கூறுகிறான், யாரொருவர் அல்லாஹ் கொடுத்த அருட்கொடைக்கு நன்றி செலுத்துகிறாரோ அல்லாஹ் அதை அதிகப்படுத்துவான். அல்லாஹ் அவர் அல்லாஹ் கொடுத்த அருட்கொடைக்கு மாறு செய்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருடைய தேவை நன்றியை விட்டு அகில உலகத்தை விட்டும் தேவையற்றவன். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த நிகழ்வின் மூலமாக படிப்பினை பெற்றுக் கொள்வோம். அல்லாஹ் கொடுத்த அருட்கொடைகள் ஏராளம் ஏராளம். வ ஆதாக்கும் மின் குல்லி மா சஅல்துமூ வ இன் தஉத்து நிஅமத்தல்லாஹ் லா துஹ்ஸூஹா. அல்லாஹ்வுடைய அருட்கொடையை நீங்கள் என்ன ஆரம்பித்தால் எண்ணி பார்க்க முடியாது. அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துவோம். அல்லாஹ்வுடைய அருட்கொடையில் பணிவோடு நடந்து கொள்வோம். அல்லாஹ்வின் மூலமாகத்தான் எல்லாம் கிடைத்தது. அல்லாஹ் நாடாமல் எதுவும் கிடைத்திருக்க முடியாது. மா ஷா அல்லாஹ் லா குவத்த இல்லா பில்லாஹ் என்று அந்த சகோதரன் நினைவுபடுத்தியது போல நாம் எமக்கு நினைவுபடுத்திக் கொள்வோம். அல்லாஹ் எமக்கு நேரு வழி காட்டட்டும். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
فتمسكي بعراه كي لا نغرقا، ولتجمعي حول الكتاب شتاتنا حتى نزيل تناحرا.